ஒருநாள் காட்டில் ஒரு பெரிய சிங்கம் மரத்தின் கீழ் தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு சிறிய எலி அங்கே ஓடி வந்து சிங்கத்தின் மேல் ஏறி விளையாட ஆரம்பித்தது. திடீரென்று சிங்கம் விழித்துக்கொண்டு, யார் என் தூக்கத்தைக் கெடுத்தது என்று கர்ஜித்து அந்த எலியை தனது பெரிய கையில் பிடித்துக் கொண்டது. பாவம் எலி நடுங்கி, அரசே, என்னை விடுங்கள், ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவுவேன் என்று கெஞ்சியது. சிங்கம் சிரித்துக்கொண்டு, சின்ன எலி என்ன உதவி செய்ய முடியும் என்று சொல்லி அந்த எலியை விடுவித்தது. சில நாட்கள் கழித்து அதே சிங்கம் வேட்டைக்காரரின் வலையில் சிக்கிக் கொண்டது. அது கர்ஜித்துப் போராடியும் விடுபட முடியவில்லை. அப்போது அந்தச் சிறிய எலி அங்கே வந்தது. கவலைப்படாதீர்கள் அரசே, நான் இருக்கிறேனே என்று சொன்னது. உடனே கயிற்றை தன் கூர்மையான பற்களால் கடித்து வெட்டத் தொடங்கியது. சில நிமிடங்களில் சிங்கம் வலையிலிருந்து விடுபட்டது. அது எலியிடம், நீ சிறியவனாக இருந்தாலும் நீ பெரிய உதவி செய்தாய் என்றது. அந்த நாள் முதல் சிங்கமும் எலியும் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். இந்த கதையால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சிறியவர்கள் கூட பெரிய உதவி செய்ய முடியும். எவரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது.